திருச்சியில் மாநகராட்சி மேல்நிலை தண்ணீர் தொட்டியில் மனித கழிவை கலந்தவர்களை காவல்துறையினர் தேடி வருகின்றனர். திருச்சி காந்தி சந்தை அருகே மாநகராட்சிக்கு உட்பட்ட இருபதாவது வார்டு வடக்கு தையக்கார தெருவில் ஐந்தாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி உள்ளது. இந்த தண்ணீர் தொட்டி மீது ஏறிய சிலர் தண்ணீரில் எதையோ வீசி சென்றுள்ளனர். இதை கவனித்த அப்பகுதி மக்கள் தொட்டியின் மேலே சென்று பார்த்தபோது நெகிழி பையில் சுற்றப்பட்ட மனித கழிவு இருப்பது தெரியவந்தது.
நாலரை மணிக்கு அசம்பாவிதம் நடந்திருக்குது. இது வந்து பொதுமக்கள் பார்த்துட்டாங்க, பார்த்து தெரியப்படுத்தியிருக்கிறாங்க கமிஷனருக்கு. தெரியப்படுத்தினா காவல்துறைக்கெல்லாம் வந்து மேலும் வந்து கொஞ்சம் நடவடிக்கை எடுக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
தகவல் அறிந்து வந்த மாநகராட்சி பணியாளர்கள் தண்ணீரில் கிடந்த மனித கழிவை அகற்றிவிட்டு தொட்டியை முழுமையாக சுத்தப்படுத்தினர். இப்பகுதியில் அடிக்கடி நடக்கும் திருட்டு, வழிப்பறிகளுக்கும் இதுபோன்ற நிகழ்வுகளுக்கும் தாராளமாக புழங்கும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள்தான் காரணம் என்று அப்பகுதி மக்கள் தெரிவித்தனர். தண்ணீர் தொட்டியில் மனித கழிவை வீசி சென்றவர்கள் யார் என்பது குறித்து திருச்சி கோட்டை காவல்துறையினர் தீவிரமாக விசாரித்து வருகின்றனர்.